ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். எனக்கு கமெண்ட்ஸ் லைக்லாம் போட்டு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you thank you thank you so much. நிறைய கமெண்ட்ஸை பார்த்தேன், படிச்சு சிரிச்சேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நன்றி. நீங்கள் எல்லாரும் கேட்ட மாதிரி நான் இப்போ உங்களுக்கு ரிப்போர்ட் அடிக்கிறது எப்படின்னு கற்று தர போகிறேன். ஃபஸ்ட்டு சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணவே கூடாது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கணும். ரெண்டாவது, உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்த உடனே வந்து அன்லைக் போடணும்.
ம் இருப்பேன், இருக்கேன்.
இதை பாருங்க, நான் போட்டுக்கிறேன் அன்லைக். இது மாதிரி அன்லைக் போடணும். எங்கள் எல்லாருமே போடுத அட பாவீங்களா, ஏன் சேனலுக்கு இல்லடா, அவனோட வீடியோக்கு அன்லைக் போடுங்கடா. அன்லைக் போட்டதுக்கப்புறம் அவன் லைவ் போட்டாலும் சரி, இல்லை வேற யாராவது சேனல் லைவ் போட்டா, இல்லை அவங்க வீடியோ அடிக்கடி உங்களுக்கு வருது, எனக்கு வரவே கூடாது அப்படின்னு அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்கும். இந்த ட்ரெயின் இருக்குல்ல, அதுதான் அவன் சேனல் வச்சுங்க. அது கீழே மூணு டாட் இருக்கும். அந்த மூணு டாட்டை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா not interest don't recommend channel இருக்குல்ல, இதை கொடுத்துருங்க. இந்த don't recommend சேனல்னு ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதோட அந்த தாய் ஒலி வீடியோ உங்களுக்கு வரவே வராது. இதை மட்டும் எல்லாருமே பண்ணிடுங்க மறக்காம. அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ரிப்போர்ட் அடிக்க போகிறோம். ரிப்போர்ட்டுக்கு வந்து இப்படி ரைட்டில் நவுத்திடுங்க. லாஸ்ட் அப்போ என்ன ரிப்போர்ட் ஒரு கொடி மாதிரி இருக்கா, அந்த ரிப்போர்ட்டில் போயிடுங்க. இதில் எந்தெந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறாங்க கேட்டுக்க. செக்ஸுவல் கண்டென்ட், செக்ஸை பற்றி அது மாதிரி தப்பாக எதுனா பேசினா, செக்ஸை பற்றி பேசினா இதில் போய் ரிப்போர்ட் அடிக்கணும். ஓகேங்களா? அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. செக்ஸை பற்றி பேசினா இதில் போய் செக்ஸுவல் கண்டென்ட்லேயே ரிப்போர்ட் அடிக்கணும். மூணாவது ஒரு ரிப்போர்ட் ஆப்ஷன் இருக்கு. நீங்கள் இதில் போய் கூட ரிப்போர்ட் அடிக்கலாம். அவன் போடுற கண்டென்ட் சரியில்லை, தப்பான கண்டென்ட்டாக போடுறான், மக்கள் எல்லாம் ஏமாத்துறான், அந்த மாதிரி இருக்கான்னு இந்த மூணாவது கண்டென்ட்ல போயிட்டு அவனுக்கு ரிப்போர்ட் அடிக்கலாம். பதினொன்றாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அந்த ஆப்ஷன் தான் இந்த மூணு பேரும் லைவ் போடும்போது அடிக்க வேண்டியது. இந்த ஸ்பேம்ல இருக்குல்ல, அதில் போய்ட்டு மூணு பேருமே லைவ் போடும்போது இதில் அடிச்சீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ வந்து எஃபெக்ட் ஆகும். ஏன்னா அவன் பேசுறது ஃபுல்லாகவே தப்பானது, டபுள் மீனிங் கண்டென்ட். அதனால கண்டிப்பாக வீடியோவுக்கு ப்ராப்ளம் வரும். இது போக போக பார்த்தீங்கன்னா சேனல் கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகும், ரெவன்யூ வந்து ரொம்ப கம்மியாகும். இதை மறக்காம பண்ணுங்க. அடுத்தது சைல்டு அபியூஸ்னு இருக்குல்ல, இதில் போய் நீங்கள் ரிப்போர்ட் அடிக்கலாம். இதில் எந்த மாதிரி ரிப்போர்ட் அடிக்கலாம் அப்படின்னா, குழந்தைய பற்றி பேசுகிறாங்க, இதுனா ஒரு குழந்தைய பற்றி பேசுகிறாங்க, இல்லை இது குழந்தையா இருக்கும் போது இருந்த கதையை கதையை பற்றி பேசுதுன்னா நீங்கள் அதை பற்றி ரிப்போர்ட் அடிக்கலாம். குழந்தைங்க தப்பாக பேசுகிறாங்க, குழந்தைங்களை வந்து எல்லா குழந்தையும் தப்பாக பேசுகிறாங்கன்ற மாதிரி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு எஃபெக்ட் கண்டிப்பாக ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூசைடு, அதான் செத்து போக போகிற அந்த மாதிரி இந்த மாதிரி எதுனா பண்ணாங்கன்னா இதில் ரிப்போர்ட் அடிக்கலாம். அப்புறம் சாப்பாடை பற்றி சாப்பாடு செய்கிற மாதிரி என்ன தப்பான மாதிரி என்ன காமிச்சாங்க, அவங்க செய்கிற சாப்பாடு சாப்பிட்டு நம்மளுக்கு எதனா சைடு எஃபெக்ட் ஆச்சுன்னா போதுனா நம்ம இதில் கண்டிப்பாக ரிப்போர்ட் அடிக்கலாம். இது வந்து கரப்பிக்கு கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் ஆகும் சேனலில். இதை நான் ட்ரை பண்ணி அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் எல்லாருமே இதை காப்பி பண்ணி இதே மாதிரி ப்ராம்ப்ட் வந்து காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் அடிங்க. ரிப்போர்ட் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வீடியோக்கு எஃபெக்ட் ஆகும். அடித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயில் வந்துச்சுன்னா நீங்கள் ரிப்போர்ட் அனுப்பிச்சது யூடியூப்க்கு போச்சுன்ற மாதிரி. ரிப்போர்ட் அனுப்பிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் இது மாதிரி அனுப்பிச்சிங்கன்னா யூடியூப் சைடில் இருந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. இல்லை வீடியோ ரிமூவ் ஆகணும்னு ரெண்டாவது போய் திருப்பி செகண்ட் ரிப்போர்ட்டும் அடிக்கலாம். நீங்கள் ஃபேக் அடிச்சிங்கன்னா மாற்றி மாற்றி வேறு வேறு சேனலில் இருந்தால் நீங்கள் ரிப்போர்ட் அடிச்சிங்களா கண்டிப்பாக வீடியோக்கு ப்ராப்ளம் வரும். அது உண்மையாக இருந்ததுன்னா எல்லாருமே ரிப்போர்ட் அடிங்க. Thank you so much. Take care. Tata, bye bye, see you friends.